Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு எப்படி வைக்கிறது அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு வந்து ஒரு கடாயில் நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஜீரகம் கொஞ்சம் பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா ரெண்டு பட்டை ரெண்டு கிராம்பு கொஞ்சம் அன்னாச்சி பூ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதுக்கு அடுத்ததாக ரெண்டு பச்சை மிளகாய் கொஞ்சம் போல் கருவேப்பிலை சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதுக்கு அடுத்ததாக இருபது சின்ன வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கி வரணும். ஸோ அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து ஓரளவு நல்லா செவந்து வந்ததுக்கு அப்புறமா இது கூட வந்து இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அதையும் ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ரெண்டு பெரிய சைஸ் தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயத்தை வந்து நீங்கள் கட் பண்ணி சேர்த்துக்கிட்டாலும் பரவாயில்ல, அப்படி இல்லைன்னா மிக்சியில் அரைச்சி சேர்த்துக்கிட்டாலும் பரவாயில்லைங்க. ஸோ தக்காளியை நீங்கள் கட் பண்ணி சேர்க்கும்போது தக்காளி வந்து இந்த அளவுக்கு நல்லா குழைவாக வெந்து வந்திருக்கணும். தக்காளி வந்து இருக்கிறதே தெரியக்கூடாதுங்க. ஸோ அந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்துடணும். இப்போ இதுக்கப்புறம் நம்ம மசாலெலாம் சேர்த்துக்கலாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. அடுத்ததாக ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மசாலா வந்து அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. இது வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க, வேணான்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. நான் வந்து ஒரு சின்ன தேங்காயில் அரை மூடி மட்டும் பேஸ்ட்டு பண்ணி சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி அலசி ஊற்றிக்கலாம். ஸோ இதையும் வந்து ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்து விட்டு நல்லா கலந்துக்கோங்க. கடைசியாக வந்து குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ குழம்பு வந்து நல்லா கொதி வரணுங்க. ஸோ அது வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், குழம்பு வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ முட்டையை வந்து உடச்சி ஊற்றிக்கலாங்க. நான் வந்து ஒரு மூணு முட்டையை உடச்சி ஊற்றிக்கிறேன். முட்டை உடச்சி ஊற்றுனதுக்கு அப்புறமா கொஞ்சம் வந்து மல்லித்தழை தூவி விட்டுக்கலாங்க. இப்போ இது மூணுலேருந்து நாலு நிமிஷம் அப்படியே நல்லா வேகட்டும். உங்களுக்கு ஒரு சைடு மட்டும் வெந்தால் போதும் அப்படின்னா நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நான் வந்து ரெண்டு சைடுமே வேகணும் அப்படிங்கிறனால இன்னொரு சைடும் வந்து நான் பெரட்டி விட்டுக்கிறேங்க.
ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரெண்டு சைடுமே வெந்துருச்சுங்க. ரொம்பவே சூப்பராக ஈஸியாக வந்து உடச்சி ஊற்றுன முட்டை குழம்பு ரெடி ஆகிடுச்சுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you.